Friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் மிக்சடான நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நெக்லஸ் செட்டு ப்ரீமியம் குவாலிட்டி மேட்டில் வரும். கீழே ஃபுல்லாகவே இந்த மாதிரி பால்ஸ் வச்சு உங்களுக்கு பின்னாடி பேக் செயினும் வந்துடும். இதோட ரேட் வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஆல்ரெடி இன்றைக்கி ரீல்ஸில் போட்டிருப்பேன். இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் வந்துடும். ஓகேவா? நல்ல பெரிய earring, full white and green combination காம்பினேஷனில் இந்த செட்டு பண்ணியிருப்பாங்க. எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Eight fifty rupees plus shipping. அச்சஸ் எல்லாம் ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். பட் இது வந்து matte finishing, matte finish antique jewellery மாதிரி இருக்கும். ஓகேவா? பட் இதில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கோல்டு லுக்கில் இருக்கும். கோல்டில் ஆன்டிக் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? எண்ணூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஃபைவ் ஃபிஃப்டி சரடு மைக்ரோ பிளேட்டரில் இந்த ஃபைவ் ஃபிஃப்டி சரடு மறுபடியும் ஸ்டாக் வந்திருக்கு. ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட். ஓகேவா? ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றாங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மைக்ரோ பிளேட்டரில் உள்ள சரடு ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. லென்த் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். இருபத்தி நாலு இன்ச்சு, ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். தாலி கொடி டெய்லி யூஸ்க்கு வேணும்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு டெய்லி யூஸ் செயின் மாதிரி இருக்கும் இது. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல பால் வச்சு உங்களுக்கு ஸ்கொயர் செயின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. மெல்லிசான ஒரு செயின். இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. டெய்லி யூஸ்க்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஷார்ட் செயின் வந்து எயிட்டீன் இன்ச்சஸில் வரும். இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு combo set thousand seven ninety nine rupees போடணும். அந்த மாதிரி காம்போ செட் இது ஃபார்மிங்கில் வந்திருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஸோ அந்த காம்போ செட் இது ஷார்ட் லாங் வித் இயரிங்கோடு வரும். இது இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட்டு லாங் வித் இயரிங்கோடு வரும். ஃபார்மிங் காம்போ செட் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வருது. ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளியர் வியூ கிடைக்கும். இது வந்து ஒரு ஷார்ட்டு லாங்கு வித் இயரிங். ஓகேவா? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நெக்லஸ் செட் இது. ஸோ இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரெகுலராக வர இந்த மாடல் தான். இதுக்கு வந்து சைடில் செயின் பார்த்தா இந்த தடவை பட்டை செயின் மாடலில் வந்திருக்கு. ஓகேவா? முந்நூற்றி ஐம்பது ரூபாய் plus shipping. Three colour combination available இருக்குது. Three fifty rupees plus shipping. இதில் ஒயிட்டு, ரூபி ஒயிட், மல்டி கலர்னு மூணு காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. நெக்லஸ் செட் இது. வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இதுவும் ரெடி ஸ்டாக்கில் இப்போ அவைலபிள் இருக்குது. எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான். ஒரு ஒரு நாள் நான் போடுற அத்தனை கலெக்ஷனுமே நியூ கலெக்ஷன் தான். ஸோ வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஒரு சிலது வந்து வெப்சைட்லேயே நான் அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ வெப்சைட்டில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த லீவு நாளில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வெப்சைட் ஆர்டர் வரும். ஏன்னா அன்றைக்கி வந்து ரிப்ளை பண்ணவே முடியாதுல்ல சண்டே. ஸோ அதனால் நீங்கள் மற்ற டேஸ்லேயுமே புக் பண்ணலாம். எல்லா நாளுமே வெப்சைட் ஆர்டர் அன்னன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு மூவ் பண்ணிடுவோம். ஓகேவா? முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இந்த நெக்லஸோட ரேட்டு. நெக்ஸ்ட் வந்து ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான நெக்லஸ் செட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. ஃபுல் ரூபி, Ruby multi colour, white, அதுக்கப்புறம் ruby white, four colours available இருக்குது. சைடில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் இருக்கும். பேக் சைடில் பேக் செயின் வரும். ஸோ இதோட ரேட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. என்ன கலர் வேணுமோ மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். உடனே புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேட்ட கலர் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடும். ஏதாவது ஒரு கலர் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அஸ் யூஷுவல் நான் காயத்ரி நம்பர் தான் கொடுப்பேன். அந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. Morning nine to evening five o'clock வரைக்கும் இருப்பாங்க. ஸோ ரிப்ளை பண்ணுவாங்க உங்களுக்கு. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஓகேவா? ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாமே இதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே இண்டிவிஜுவல் ரீல்ஸ்க்கான வீடியோவே எடுப்பேன். ஸோ இதை பார்த்துட்டு புக் பண்ணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷார்ட் செயின். ஸோ இந்த மாதிரி லோட்டஸ் பேட்டர்ன் ஷார்ட் செயின் இருக்கும்ல, லோட்டஸ் இது இது மைக்ரோ பிளேட்டட் கலெக்ஷன்ஸ் ரெண்டுமே four ninety nine rupees plus shipping. இதிலே ஃபார்மிங்னா உங்களுக்கு அற எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அந்த மாதிரி வரும். இது மைக்ரோ பிளேட்டட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வேணுன்றாங்க. மைக்ரோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படிங்கிறதுனால மைக்ரோ பிளேட்டர்லேயே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. Four ninety nine rupees plus shipping. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து short chain, eighteen inches short chain. ஓகேவா? ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபிஷ் டாலர் கொடுத்துருக்கேன். இதில் உங்களுக்கு ஃபிஷ் வேணாம் அப்படின்னா ஹார்ட் கூட மாற்றி கொடுக்கலாம். பட் நான் ஃபிஷ் இதில் போட்டிருக்கேன். Four ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டுமே ஒரு ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ். இது வந்து ஷார்ட் செயின் வரும். இதில் வந்து இந்த மாதிரி லக்ஷ்மி டாலர், பெரிய லக்ஷ்மி டாலர் கொடுத்துருப்பேன். இதுக்கு சரடு ஷார்ட் செயின் கொடுத்துருக்கேன். இதுவுமே ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான் வரும். ரெடி ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட் செயின் இது நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. இதில் டாலர் ஃபார்மிங் செயின் மைக்ரோவில் வரும். Four ninety nine rupees plus shipping cost. Next வந்து இன்றைக்கி மார்னிங் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, triple nine free shipping combo, அதில் உள்ள கலெக்ஷனை பார்த்துடலாம். அதில் ஒரு டாலர் செயின் கொடுத்துருந்தேன், twenty four inches dollar chain. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் செயின், இந்த மாதிரி டாலர் இருக்கும். இதில் ரிங்கு மட்டும் இதே மாதிரி டிசைனில் எனி கலர் காம்பினேஷன் சேம் இதே மாதிரி ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு வரும். நெக்ஸ்ட் ஒரு இயரிங். இந்த நாலு பீஸும் சேர்த்து ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி மார்னிங் தான் போட்டேன். ஸோ அந்த காம்போவோட ஃபுல் வீடியோ இது. அந்த அந்த ஷார்ட்ஸ் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வியூ உங்களுக்கு வரும். ஓகேவா? ட்ரிபிள் நைன் ருபீஸ் வரும். இது வந்து வெப்சைட்டில் அவைலபிள் இருக்குது. Triple nine rupees free shipping. இந்த இந்த ட்ரிபிள் நைன் காம்போ கூட நீங்கள் வேறு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணால் கூட ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஓகேவா? Triple nine rupees free shipping. Next வந்து ஒரு லாங் செயின், ரொம்ப லாங்காக இருக்கும் இந்த chain. Thirty six inches chain. அதுக்கு கிராஸ் டாலர் கொடுத்துருக்கேன். செயின் ப்ளஸ் டாலர் ரெண்டுமே சேர்த்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது வந்து லாங் செயின், தேர்ட்டி இன்ச்சஸ் கிடையாது, தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ். ஓகேவா? லென்த் நோட் பண்ணிக்கோங்க. வெறும் செயின் வேணுன்னா கூட தனியாக நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு நான் வந்து லாங் செயினுக்கு இந்த மாதிரி கிராஸ் டாலர் போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கிராஸ் டாலர் போட்டிருக்கேன். எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் plus shipping, thirty six inches chain plus இந்த டாலர். ஸோ செயினோட லென்த் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல லென்த்தான ஒரு செயின். ஓகேவா? செயின் மட்டும் தனியாக வேணுன்னா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Eight ninety nine rupees plus shipping cost, thirty six inches. ஒரு சூப்பரான ஷார்ட் செயின்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நானே தான் கஸ்டமைசேஷன் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி குட்டியாக ஒரு ஹார்ட் டாலர் கொடுத்துருக்கேன். இது வந்து ஷார்ட் செயினில் இந்த மாதிரி கருகமணி வச்ச பேட்டர்ன், ஓகேவா? டூ லேயரில் வர ஷார்ட் செயினில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் பார்த்துருப்போம் இந்த பேட்டர்னில். அதுலேயே வந்து ஷார்ட் செயின் இது கருகமணி நடுவில் வரும். இதுக்கு ஹார்ட் டாலர் கொடுத்துருக்கேன். இன்கேஸ் உருவம் இல்லாத டாலர் வேறு ஏதாவது உங்க நீங்கள் பார்த்தீங்க நம்மளோட சேனலில் அது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை கூட நம்ம மாற்றி கொடுக்கலாம். அந்த டாலரை பொறுத்து ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரலாம், ஓகேவா? இதோட குறைச்சும் வரலாம், இல்லை கூடவும் வரலாம். இல்லை செயின் மட்டும் வேணும்னா கூட நீங்கள் தனியாகவும் செயினை மட்டும் கூட வாங்கிக்கலாம், ஓகேவா? நான் வந்து வெறும் செயினை போடாமல் உங்களுக்கு ஹார்ட் டாலரோட சேர்த்து கொடுத்துருக்கேன். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் இது. ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. இண்டிவிஜுவல் ரீல்ஸ் இதுக்கப்புறம் வரும். ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஒரு heart dollar plus twenty four inches chain இது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். சாரி, இது அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஏன்னா இந்த டாலர் மட்டுமே டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும், ஓகேவா? நல்ல பெரிய டாலரு. ஸோ இருக்கிற கிராஸ் டாலர் நம்மக்கிட்ட இருக்கிறதுலே நல்ல பெரிய கிராஸ் டாலர் இது. டாலர் ப்ளஸ் செயின் சேர்த்து உங்களுக்கு அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், இருபத்தி நாலு இன்ச்சு செயின், ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் ப்ரைஸோடு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Six ninety nine rupees plus shipping. Length chain twenty four inches chain. So செயின்மே ரொம்பவே யூனிக்கான டிசைனாக கொடுத்துருக்கேன். ரெடி ஸ்டாக்கில் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மறக்காமல் பார்சல் ஓப்பனிங் வீடியோ எடுத்துருங்க. பார்சல் ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக வேணும். ஏன்னா பார்சல் ஓப்பனிங் வீடியோ இல்லாததுனால டிஸ்பேச் டீம் வந்து நாங்கள் வச்சுட்டோன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னா. ஸோ பார்சல் ஓப்பனிங் வீடியோ இருந்துச்சு அப்படின்னா நான் தாராளமாக என்னோடய டீம் கிட்டே கேட்கலாம். ஸோ அதுக்காக தான் நாங்கள் பார்சல் ஓப்பனிங் வீடியோவை எல்லாருமே எடுக்க சொல்கிறோம். மறக்காமல் எடுங்க. அது என்னென்னா ஒரு சேஃப்டி தான். ஏன்னா கொரியரில் எவ்வளோ மிஸ்டேக்ஸ் நடக்குது. ஸ்டார்டிங்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லாமல் கூட கஸ்டமருக்கு ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ யாரையுமே நம்ம நம்ப முடியாது. அதனால பார்சல் ஓப்பனிங் வீடியோ எடுத்துருங்க. நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான். ஸோ பார்சல் ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக எடுக்கணும். பார்சல் ஓப்பனிங் வீடியோ இருந்தால் மட்டும்தான் ஏதாவது டேமேஜ்னால் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்க முடியும். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஃபுல் லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் வந்து பெரிய ட்ரைபாடில் வீடியோ எடுக்கிறதுனால நல்லா வந்து ஃபோக்கஸ் ஆகுது எல்லாமே. எப்பவுமே க்ளோஸ்அப்பில் எடுப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் லென்த்தாகவே, that means எப்படி சொல்கிறது, நல்லா ஃபோக்கஸ் எல்லா இடத்துலையும் தெரிகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி லென்த்து நல்லா நீங்கள் தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரிகிற மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ இதே மாதிரி வீடியோ எடுக்கணும்னா சொல்லுங்கள். ஏன்னா ஆக்சுவலி இந்த ட்ரைபாடுக்கு வந்து பெரிய டென்ட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்பவுமே நான் சின்ன டென்ட்டில் தான் எடுப்பேன். சரி ஓகே, இந்த டைம் பெரிய டென்ட்டில் எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுக்க ஓகேனா சொல்லுங்கள். இது மாதிரியே நான் கண்டினியூ பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட் செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நிறைய நிறைய மாடலில் எல்லாருமே என்கிட்ட சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சிஸ்டர் ஒரே மாடல் செயினாக கொடுக்குறீங்க சிஸ்டர், ஷார்ட் செயின் ஒரே மாதிரி கொடுக்குறீங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் ஒரே மாதிரி கொடுக்குறீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் இந்த தடவை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கோதுமை செயின், நிறைய செயினில் ஷார்ட் செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதில் இது ஒரு டிசைன். கோதுமை செயின்லேயே பக்கத்தில் பக்கத்தில் கோதுமை இருக்க மாதிரி இருக்கலாம், அந்த செயின் இது. இது பார்த்தீங்கன்னா three sorry four fifty rupees plus shipping cost. Short செயினோட rate chain plus dollar சேர்த்து நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும், ஓகேவா? எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட் செயின் இது, லென்த்து செயின் கிடையாது, ஷார்ட் செயின் எயிட்டீன் இன்ச்சஸ்.
ஸோ டபுள் ஹார்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஹார்ட் ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஹார்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Four fifty rupees plus shipping cost. Next வந்து ஒரு பிள்ளையார் டாலர் ப்ளஸ் இந்த ஷார்ட் செயின். நம்மக்கிட்டவே அதிகமான மூவிங்கில் இருக்க ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா இந்த செயின் தான். ஸோ டெய்லி ஸ்டாக் வந்துகிட்டே தான் இருக்கும். எப்படி ஆர்டர் பண்ணாலும் இது வந்து எங்களுக்கு காலி ஆகிட்டே இருக்கும். ஸோ செம்ம ஃபாஸ்ட் மூவிங். நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ இதோட ரேட்டு இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய டாலர் போட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி பிள்ளையார் டாலர் போட்டிருக்கேன். ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான short chain plus dollar three ninety nine rupees plus shipping. So இந்த மாதிரி டிஸ்கோ செயின் சின்ன வயசு நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த செயின் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ மோஸ்ட்லி இந்த செயினாக சின்ன வயசில் போட்டு விடுவாங்க எல்லார் வீட்லேயுமே கோல்டில். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நைன்டிஸ் மெமரிஸ் எல்லாமே நம்மளுக்கு வரும். இதோட ரேட் வந்து three ninety nine rupees plus shipping. இந்த ஷார்ட் செயின் ப்ளஸ் இந்த குட்டி டாலரு. ஸோ முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். சூப்பராக இருக்கும், நல்லாவே உழைக்கும். ஸோ ரெடி ஸ்டாக்கில் இது அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான premium quality collections. So daily use பண்ணாவே உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் கண்டிப்பாக வரும். ஓகேவா? So three ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஸ்டோன் நெக்லஸ் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் plus shipping cost. So multi colour காம்பினேஷனில் இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. Five fifty rupees plus shipping. So வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. பேக் சைடில் த்ரெட் வரும். செயின் வேணால் எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. இயரிங் பேக் சைடில் ப்ரெஸ் டைப் இருக்குது, அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ப்ரீமியம் குவாலிட்டி மேட்டில் வருது. ஒரிஜினலாகவே இப்படி தான் இருக்கும் நீங்கள் டேரெக்டாக பார்க்குறதுக்கும். நெக்ஸ்ட்டு இந்த set five ninety nine rupees plus shipping. So இது வந்து உங்களுக்கு சைடில் ஃபுல்லாகவே மாங்காய் டிசைன் மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுவுமே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க மேட் கலெக்ஷன்ஸ், ப்ரீமியம் குவாலிட்டி மேட்டில் வரும். ஸோ இதுக்குமே மேட்சிங்காக ஒரு சூப்பரான இயரிங் கொடுத்துருப்பாங்க. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. Five ninety nine rupees plus shipping. வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ரெடி ஸ்டாக்கில் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. Five ninety nine rupees plus shipping cost. சூப்பராக இருக்கும். ஸோ எங்கடா இந்த காக்காவை காணான்னு பார்த்தேன், கரெக்டாக வந்துருச்சு. So five ninety nine rupees plus shipping cost இதோட ரேட். ஸ்டார்டிங்கில் பார்த்தா அந்த நெக்லஸ் செட் மாதிரியே வரும். இது பெண்டன் செட். இதுக்கு வந்து முத்து மாலை கொடுத்துருப்பாங்க ஒயிட் கலரில். இது வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி முத்து மாலை அட்டாச் பண்ணியிருப்பாங்க டூ லேயரில். ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இதுக்குமே மேட்சிங்காக வந்து உங்களுக்கு இயரிங் வந்துடும். Five fifty rupees plus shipping cost. So வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Five fifty rupees plus shipping cost. ஃபைனலாக ஒரு லாங் ஹாரம் செட், லாங் ஹாரம் மாதிரி வரும். இது மேட்லேயே வந்து ஸ்டோன் வச்சது இல்லாமல் லாங்காக வரும். That means middle வரைக்கும் வரும் உங்களுக்கு. இது வந்து six fifty rupees plus shipping cost வரும். ஓகேவா? அறநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் வந்துடும்.
Six fifty rupees plus shipping. அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் வருது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடில் உங்களுக்கு த்ரெட் வேணும் அப்படின்னா, சாரி செயின் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ். அதர்வைஸ் நாங்கள் த்ரெட் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேவா? அறுநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துடும். இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.